பகவான் நாம போதேந்திரால் என்ன நினைச்சார் அப்படின்னா, இன்னும் நிறைய நாம ஜபம் பண்ணணும். எதற்காக அப்படின்னா, தாம் பண்ற நாம ஜபத்தினாலே எல்லாருக்கும் நாமத்துல ருச்சி ஏற்படணும். லோகத்துல எல்லாருக்கும் நாமத்துல ருச்சி வர வரைக்கும் தான் ஓய போறதில்லை. அதனால இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு சித்த சரீரமா இருந்து லோகத்துக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சார். அந்த கிராமத்து சில குழந்தைகள் எல்லாம் அந்த காவேரியில விளையாடின்னு இருக்கு. அந்த குழந்தைகள்லாம் கூப்பிடுறார், இந்த இடத்துல ஒரு பள்ளம் தோண்டு, தாத்தா ஒரு அதிசயம் பண்றேன் பார் அப்படிங்கிறார். பள்ளம் தோண்டின உடனே போதேந்திராள் அதுல போய் உட்கார்ந்தார். குழந்தைகள்லாம் மூடித்து வேற ஒரு பக்கமா வெளியில வந்தார். இப்படி ரெண்டு தரம் மூணு தரம் நாலு தரம் ஒவ்வொரு பக்கமா வெளியில வந்து ஒரு தரம் இந்த குழந்தைகள்லாம் உள்ள பள்ளம் பண்ணி மூடினா அதுக்கப்புறம் வெளியில வரல. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தது. குழந்தைகள்லாம் பயந்து போயிடுத்து. அந்த ஊர்ல.